இன்றைக்கி செய்கிற முக்கியமான வேலைன்னு பார்த்தீங்கன்னா செடிக்கெல்லாம் வந்துட்டு உரம் வைக்கிறது, அப்புறம் சுத்தம் பண்ணி விடுறது தான். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்கிறது. இனியெல்லாம் விட்டோன்னா அப்படியே வெயில் காலத்தில் வந்து எல்லா செடியுமே இந்த மல்லிப்பூ செடி, ஜாதி மல்லி எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஏப்ரல் மே மாதத்துலலாம் வந்து நல்லா பூக்கும். நல்லா கொத்து கொத்தாக அரும்பு வச்சு நல்லா பூக்கும். அதுக்கு முன்னாடியே வந்துட்டு செடியை சுற்றி இருக்கிறதெல்லாம் வந்துட்டு நல்லா கவாத்து பண்ணி விடுறதுன்னு சொல்லுவாங்க. நல்லா எக்ஸ்ட்ராவாக நல்லா முளைச்சி வந்திருக்கிறது எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு செடியை வந்து சுற்றிலையும் ஒரு ரவுண்டு போட்டு விட்டு நம்ம தேவையான உரம் கொடுத்தாதான் அந்த செடி வந்துட்டு நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்து நாளைக்கு பூ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா எந்த பூவுமே வந்துட்டு அப்படியே அழுகி அழுகி போகாது. நம்ம பாட்டுக்கு எந்த உரமுமே கொடுக்காம அப்படியே விட்டுட்டோன்னா நிறைய அரும்பு வைக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா அந்த வெயில் காலத்தில் அந்த வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனாலையும் செடிக்கு சத்து பத்தாததுனாலையும் அந்த மொக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படியே காஞ்சு காஞ்சு போய் அப்படியே புழு பிடிச்ச மாதிரி விழுந்துரும். புழுவும் பார்த்திங்கன்னா அந்த சமயத்தில் நிறைய பிடிக்கும். அந்த புழுவெல்லாம் பிடிக்காம இருக்கணும், அந்த மொக்கெல்லாம் வந்துட்டு அரும்பு வைக்கிறது எல்லாமே நல்லா பூவாக பூக்கணும்னா இந்த மாதிரி நம்ம வந்துட்டு கரெக்டான சமயத்தில் உரம் கொடுத்தே ஆகணும். என்னடா அது வெயில் காலத்தில் வந்துட்டு செடிக்கு உரம் கொடுத்தோன்னா செடி செத்து போயிருமேன்னு நினைக்க வேண்டாம். இந்த சமயத்தில் தான் பார்த்திங்கன்னா நிறைய அரும்பு வைக்கும். அரும்பு வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம செடிக்கு உரம் கொடுத்தாதான் அந்த செடிக்கு வந்துட்டு நல்லா சத்து கிடைக்கும்.
செடி ஊக்கமானாதான் அதுலேருந்து வர பூவுமே பார்த்திங்கன்னா பெருசு பெருசாகவும் நிறையாவும் இருக்கும்.
கரெக்டாக அரும்பு வைக்கிற சமயத்தில் செடியில் சத்து இல்லைன்னா பார்த்திங்கன்னா தலையே வந்து நல்லா பச்சை கலராக இருக்காது, அப்படியே வெள்ளை படிஞ்ச மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்கும், பழுப்பு மாதிரி ஆயிரும். சீக்கிரம் வந்து அந்த இலையெல்லாம் பழுத்துரும். அதுக்கு வந்து கொஞ்சம் முன்னாடியே நம்ம உரம் கொடுத்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலத்தில் ரெண்டு நேரமும் மூணு நேரம் கூட முடிஞ்சால் ஊற்றலாம். உரம்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப வளர்ந்துருக்கிற செடியெல்லாம் வந்து ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டு அந்த செடியில சுற்றிலும் வேறு கடையில் பார்த்திங்கன்னா நல்லா மண் அணைச்சி விட்டுறணும். செடியை சுற்றிலையும் விட்டுட்டு நல்லா ரவுண்டு கட்டி உரம் கொடுத்துட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு நேரம் மூணு நேரம் நல்லா தண்ணி ஊற்றிட்டே வந்தோன்னா பார்த்திங்கன்னா இந்த ஏப்ரல் மேலெல்லாம் வந்து நல்லா கொத்து கொத்தாக பூ பூக்கும், அவ்வளோ பூ பூக்கும். இந்த உரம் பார்த்திங்கன்னா செடிக்கு வந்துட்டு தலைச்சத்தும் கொடுக்கும், அந்த பூ எடுக்கிறதுக்கான அந்த சத்தும் கொடுக்கும். அப்புறம் இலையிலெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த புழு விழுந்துடும். அந்த புழுவெல்லாம் விழுகாமல் இருக்கிறதுக்கு அந்த கசப்புத்தன்மை இருக்கிற மாதிரி வேப்பம் புண்ணாக்கு இது எல்லாமே கலந்து ஒரு உரம் வச்சுருக்குறோம். இது பார்த்திங்கன்னா மாமா, அப்பா, ஹஸ்பண்ட் மூணு பேருமே வந்துட்டு நல்லா பல வருஷ விவசாயிங்க தான். ஸோ பல வருஷ அனுபவம் அவங்களுக்கு இருக்குங்காட்டி அவங்க வந்து எது எதுக்கு எந்தெந்த டைமில் எது என்ன போடணும்னு சொல்லிட்டு கலந்து கொடுத்துருவாங்க. எந்த உரம் வந்து செடிக்கடியில் வேர்க்கிட்ட போடணும், எந்த உரம் இலைக்கு மேலே போடணும், அந்த மாதிரி அவங்க எல்லாமே சொல்லிடுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இலையில பட்டா கருகிரும், வேரில் பட்டா கருகிரும்னு பயம் இல்லாமல் யூஸ் பண்ணலாம். இந்த கத்திரி செடியும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். அந்த இலையெல்லாம் வந்து ஓட்ட ஓட்டையாக இருந்துச்சு, அந்த புழு வெட்டுக்கிளியெல்லாம் சாப்பிட்டேன். அதுக்கு வந்து மேலே கொஞ்சம் சாம்பல் போட்டு விட்டங்காட்டி இப்போ வர்ற இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஓட்டையில் நல்லா ஹெல்த்தியாக வருது. இந்த மாதிரி உரம் கொடுத்து சாம்பல்லாம் மேலே தூவி விடுறதுனால நிறைய தண்ணி ஊற்றுறதுனால பார்த்தீங்கன்னா இலையும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், அதில் வர்ற காயுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்.
ரோஸ் செடிக்கெல்லாம் இந்த உரக்கலவை போடும்போது பார்த்திங்கன்னா அப்படியே கொத்து கொத்தாக பூ பூக்கும். அந்த பூச்செடியெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம்.